ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் கோபால் ஐயாவுக்கு வணக்கங்கள்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நானும் நல்லா இருக்கிறேங்க.
சிறப்புங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. அதாவது கர்ம ரகசியம். இவங்க ஏன் இந்த ரிஷபத்துல பிறக்கணும், ரிஷபத்தில் பிறந்தனால இவங்களுக்கு என்ன கர்மம் வந்து சேருது, வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இவங்களுக்கு உண்டான தெய்வங்கள், இவங்களை காக்கும் தெய்வங்கள்னு சொல்லலாம். ஸோ அந்த சீக்கிரட்டை கொஞ்சம் ரிவீல் பண்ணுங்க. உங்க ஜோதிட புரிதல் படி இந்த ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு, அதோட தகவல்கள் சொல்லு சொல்லுங்க ஐயா.
அதாவது ரிஷப ராசிக்கு கர்ம வினைகள்.
ம்
அப்ப அந்த கர்ம வினை தீருவதற்கு கோயில்கள், இதைத்தான் நீங்க பரிகாரமா கேட்குறீங்க. நான் சொல்றேங்க. முதல்ல வந்து என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப rishabam, அதாவது மேசத்துக்கு நாம் சொன்னோம்னா வாடகை வாங்காத மேசராசிக்காரர்கள் இல்லை.
ம்
அதே சமயத்துல ரிஷபத்துக்கு நாம சொல்றோம்னா கடன் வாங்காத ரிஷபராசிக்காரரே இல்லை. கடன்ல வந்து ரெண்டு மூணு வகை இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறவி கடன், பொருளாதார கடன், அப்ப இவங்களாக தேடிக்கொள்கிற கடன். இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க ரிஷப ராசி கூட ரிஷப ராசிக்காரங்களோட நீங்க பழகுறீங்க, உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு, நீங்க ஒரு ஜாமீன் கேட்கறீங்க, அவர் தான்ப்பா நல்லவர், அவங்களுக்கு போடலாம் போடுப்பா அப்படின்னு ஜாமீன் போட்டுறாரு. ஜாமீன் போட்டு நீங்களும் அதை கட்டாம அதனால இவருக்கு ஜாமீன் போட்டு நீங்க கட்டலையும் போது உங்களுக்கு மன வருத்தம் வரும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மன வருத்தத்தால மனசு உடஞ்சு இவர் வந்து பார்த்தீங்கன்னா எதையோ வித்து, காடு தோட்டம் எதையோ வித்து இவர் கட்டக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப எவ்வளவு மன கஷ்டம் வரும். அப்பேற்பட்ட மன கஷ்டத்தை அடைபவர்கள் தான் ரிஷபராசிக்காரங்க. அப்ப அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பக்கத்துல ஒரு நூறு ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி இவர் எல்லாத்துக்குமே அந்த கிடைக்கிறது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்களுக்கு அந்த ரூட்டை காட்டிடுறாரு. அவங்க எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நூறு ரூபாய் கிடைச்சாலும் அதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து நல்லவங்களாக இருந்தும் கெட்டவங்களா மாறிடுறாங்க. அப்ப இதற்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் இடம் அப்படிங்கிறது மேசராசியிலிருந்து காலப்புருஷ தத்துவத்துக்கு தத்துவத்துக்கு எட்டாம் இடம் சந்திரன் நீச்சமாகறாங்க விருச்சகத்துல. அப்ப அந்த சந்திரன் நீச்சமாவதால் மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி சூழ்நிலை உருவாகுது. அப்ப அந்த பிறவி கடன் அப்படிங்கிறது அந்த சந்திரன் நீச்சமாகிறதுல. அப்ப அந்த சந்திரன் நீச்சமாகும் போது எல்லாத்தையுமே நம்ப வேண்டிய சூழ்நிலை. அப்ப எல்லாத்தையுமே நம்பி ஏமாந்து போகக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வேதனை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தன்னுடைய நாற்பது ஐம்பது வயசு வரைக்குமே எல்லாத்தையுமே நம்பி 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 ஏமாந்து போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய மனைவி கேட்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் சுயநலமா வாழ தெரியல? அவங்க எல்லாரும் பாரு எப்படி சுயநலமா வாழ்றாங்க, அவங்க எல்லாரும் பாரு எப்படி நல்லா இருக்கிறாங்க, நம்ம குடும்பத்துக்கு நீங்க மட்டும் ஏன் அந்த சுயநலமே உங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்கிறாங்க. இவங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் நடக்கிறது நடக்கும் அப்படின்னு இவர் பதில் சொல்லிட்டு இவர் ரூட்ல போயிட்டே இருக்கிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரிஷபராசிக்காரங்க இப்போ ஒரு கடைக்கு போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய்க்கு ஏதோ வீட்டுல வாங்கிட்டு வர சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு தேவையானது. அப்போ எதுக்காப்புல ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கும்போது அந்த பாக்கெட்ல இருக்கக்கூடிய நூறு ரூபாயும் அவருக்கே எடுத்து கொடுத்துட்டு இவர் எதுவுமே வாங்காம வந்துடுறாரு. இது எப்படின்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க, வீட்டுக்கு சமைக்க வச்சிருந்த அரிசியை கூட குருவிகளுக்கு இரையாக போட்டாங்க ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரிதான் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி அந்த தான தர்மத்தை கூட அந்த உதவியை கூட இவர் மனசார செஞ்சிடறாரு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா செம் செய்யும் போதுதான் அவங்களுக்கு வந்து அங்க மன நிறைவு அப்படிங்கிறது உருவாகுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க எப்பவுமே அந்த சுக்கிரனுடைய வீடு அங்க சந்திரன் உச்சமாகிறதுனால இவங்க எப்பவுமே அழகா இருப்பாங்க, நல்ல மிடுக்கா இருப்பாங்க, ஆஹ் நல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த பேச்சாற்றல் நல்லா இருக்கும். சுக்கிரனும் அங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த கலை இவங்ககிட்ட நல்லா இருக்கும். அப்போ அந்த கலையும் அந்த மிடுக்கான தோரணையும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் இருக்குது அப்படின்னு இவர் போய் ஒருத்தர்கிட்ட சொன்னா கூட அவங்க நம்புறதில்லை. ஐயா எனக்கு கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அவங்க நம்புறதில்லை. அப்ப இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு இடத்துல எனக்கு கடன் இருக்குதுங்க, எனக்கு கடன் கொஞ்சம் தேவைப்படுதுங்கன்னு கேட்டாலும் நம்புறதில்லை. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி நான் கடன்காரனே இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் போயிடுறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கும்பிட வேண்டிய ஒரு தெய்வம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அவங்க கும்பிட வேண்டிய தெய்வம் எடுத்துட்டோம்னா சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே சிவலிங்கங்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உலகம் பூரா சிவன் இருக்குது. அப்ப அந்த தென்னாட்டுடைய சிவனே போற்றின்னு கூட நம்ம எல்லா தெய்வத்தையும் பா சிவனை பாடுறோம் நாம. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவனுடைய பாக்கியமாகப்பட்டது நல்லூர்ல. அந்த நல்லூர்ல சிவனடியார் இருக்கிறாங்க. அந்த சிவனுடைய பூஜையை பார்ப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு புண்ணியம். இதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மூன்று கால பூஜையை பார்ப்பது அப்படிங்கிறது புண்ணியம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்லூர்ல ஆஹ் அந்த சிவனின் தரிசனத்தை இப்ப வந்து நம்ம அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லூர்ல இருக்கக்கூடிய சிவனை ஏன் சொல்றோம் அப்படின்னா பஞ்சலிங்கேஸ்வரர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பஞ்ச வர்ணங்களை ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு விதமான நிறத்துல அந்த சிவன் தெரிவார். அற்புதங்க, ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தை அந்த பேர் சொல்வதற்கே நமக்கு புல்லரிக்குது. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை வாய்ந்த ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்தலம் அந்த நல்லூர்ல இருக்குது. அந்த ஸ்தலத்துக்கு போய் ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுடைய காலடி அந்த மண்ணுல பட்டாவே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த மோட்சங்கிறது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு மொத்தத்துல அஞ்சு கால பூஜைகள், ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு வர்ணத்துல அந்த சிவனாகப்பட்டது காட்சி அளிப்பார். அதான் வந்து அந்த பஞ்சவர்ண லிங்கேஸ்வரர் அந்த நல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில். அப்ப அந்த சிவன் கோயிலுக்கு போய் ரிஷப ராசிக்காரர்கள் அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்களுடைய காலடி அந்த ஸ்தலத்துல பட்டாவே போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான வாழ்க்கை. அது போக அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு உயர்வான வாழ்க்கை வாழ முடியும். உயர்வான வாழ்க்கை அப்படின்னா இதற்கு முன்னாண்ட ஆஹ் அப்பா சொத்து இல்லை அண்ணன் தம்பி சொத்து, ஸோ அண்ணன் தம்பி சொத்துங்கிறதுல அப்பா சொத்து, தாத்தா சொத்து, இது எல்லாமே வச்சு ரிஷபராசிக்காரங்க தானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இல்லை பொண்டாட்டின்னா மாமனார் சொத்து, பொண்டாட்டி சொத்து, இது எல்லாமே வச்சு தான தர்மம் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரே சுயமாக சம்பாரிச்சு தன்னுடைய வாழ்க்கையில சுயமாக தன்னுடைய மனைவி, தான், தன்னுடைய மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அது கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எந்த வேலையில கும்பிடணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை இந்த அஞ்சு காலத்துக்கும் அஞ்சு விதமான வர்ணங்களில் அந்த சிவன் காட்சியளிக்கிறார் இல்லையா, அந்த அஞ்சு வேலையும் அந்த ரிஷபராசிக்காரங்க கும்பிடணும். அது போக ஆஹ் இப்ப நான் சிவன் கோயிலுக்கு போனேன், நான் சிவனை கும்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றது பெருசு இல்லை. அந்த சிவன் கோயிலுக்கு போய் அந்த அஞ்சு டயத்துல அந்த சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலை, மாலை, ஈவினிங், அதுபோல் அந்த அஞ்சு வேளையும் அந்த சிவனுக்கு பூஜைகள் நடக்கும். ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு விதமான அந்த வர்ணத்துல அந்த சிவன் வருவார். இது வந்து எப்போ எந்த நாள்ல கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா ஆஹ் மூன்றாம் பிறை அன்னைக்கு, இல்லைன்னா திருதியை திதி, இது வளர்பிறையில அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு அந்த சிவனை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா சந்திரன் ஓரையில, அப்படி சந்திரன் ஓரையில நான் போகாட்டியும் பரவாயில்ல, அந்த திருதியை திதியில ரிஷபராசிக்காரங்க அந்த தெய்வத்தை வணங்கி வந்தாங்கன்னாவே கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம், அந்த இறைவனுடைய ஆசி அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது போக இந்த ரிஷப ராசிக்காரர்களாகப்பட்டது இந்த அன்பு, இந்த பாசம், இதுக்கு இவங்களுக்கு அடிமை. ஆனா இவங்க வந்து இன்னொருத்தர் மேல அந்த அன்பு காட்ட தெரியாது, அந்த பாசத்தை காட்ட தெரியாது. நான் கரெக்டா இருக்கிறேன், நான் நேர்மையா இருக்கிறேன், நான் என்னுடைய வேலையில கரெக்டா இருக்கிறேன், நான் இங்கேயும் கரெக்டா இருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த மேலோட்டமா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த உண்மையான அன்பு, அந்த பாசத்தை இவங்க காட்ட தெரியாதவர்கள். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்திலையுமே சில குழப்பமோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எப்படின்னா கணவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சொத்தை கூட அடுத்தவங்களுக்கோ இல்லை அண்ணன் தம்பிகளுக்கோ, அடுத்தவங்களுக்குன்னு விட அவங்க அண்ணன் தம்பிகளுக்கோ அவங்க அக்கா தங்கச்சிகளுக்கோ இல்லை அவங்க அண்ணன் தம்பி குடும்பத்துல கஷ்டம் வருது, அந்த சொத்தையே அவங்களுக்கு கொடுத்துருவார். அப்படிப்பட்டவர் தான் இந்த ரிஷப ராசிக்காரங்க. அப்போ இதனால என்ன ஆகுனா மனைவிக்கு வருத்தம், இப்படி எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்களே, தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய மக்களுக்குன்னு எதையுமே எடுத்து வைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மன வருத்தம் வந்து அவங்க குடும்பத்துல அவங்க வாழக்கூடியது அந்த வாழ்க்கை திருப்தியா இருக்கிறதே இல்லை. இங்கேயும் அந்த கர்ம வினையை தான் வேலை செய்யுது.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்றாம் இடம், ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானம். அப்ப அந்த ஏழாம் இடம் அப்படின்னா இங்க சந்திரன் நீச்சம். அப்ப வந்து ஒன்று நல்லா இருந்தா ஏழாம் இடம் பாதிக்கும், ஏழாம் இடம் நல்லா இருந்தா இந்த ஒன்றாம் இடம் பாதிக்கும். அப்ப கணவன் சரியாக இருந்தால் மனைவியை பாதிக்கும், மனைவி சரியாக இருந்தால் கணவனை பாதிக்கும். இதுக்குத்தான் அந்த கோயிலுக்கு போய் அந்த பஞ்ச வர்ணேஸ்வரரை அந்த அஞ்சு கால பூஜையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு திருதியை நாள்ல பார்த்து கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய குடும்பம் இந்த கர்ம வினையிலிருந்து தப்பித்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்வான வாழ்க்கை அவங்களால் வாழ முடியும்.
சிறப்புங்க ஐயா, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த ராசிகளை பத்தி பார்க்கலாம். நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.